வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் ஆட்டோ கட்டணத்தை உயர்த்துவதாக ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். வார விடுமுறை மற்றும் சுப முகூர்த்த தினங்களை ஒட்டி தமிழகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் முன்னூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ள இரண்டாயிரத்தி நானூற்றி நான்கு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாத காலத்தில் ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்றும் ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு விவசாயிகள் வங்கிக் கணக்கில் நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு இடைத்தேர்தலுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்கள் பெயர் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி நான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காக்களூர் புட்லூர் பகுதியில் ஆறு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சாலை அமைக்கும் பணியை கிருஷ்ணசாமி எம்எல்ஏ அவர்கள் தொடங்கி வைத்தார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி எட்டாவது மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். சென்னையில் வருகின்ற பிப்ரவரி பதினாறாம் தேதி ஆசிய கோப்பை ட்ரையத்லான் போட்டி நடைபெற உள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ தனது நூறாவது ராக்கெட்டை இன்று விண்ணில் செலுத்துகிறது. நூற்றி அறுபத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு அமெரிக்காவில் தனிநபர் வருமான வரி நீக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருமூர்த்தி அணையிலிருந்து இன்று முதல் நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. சீனாவின் டீப்சீக் என்ற ஏஐ நிறுவனம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்து வருவதை அடுத்து அமெரிக்காவை மையமாக கொண்ட ஏஐ நிறுவனம் திடீரென்று வீழ்ச்சியடைந்துள்ளது. பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்நிலையில் பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் உரையுடன் தொடங்க உள்ளது. முப்பத்தி மூன்று கோடியில் திருச்சி கிழக்கு தொகுதியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் புதிய கட்டுமான பணியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். சோளிங்கர் அருகே கரும்பு தோட்டத்தில் இருந்து இரண்டு ஐம்பொன் சிலைகளை அதிகாரிகள் மீட்டனர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான பெட்ரோல் டீசல் விற்பனை நிலையம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மினி பேருந்துகளுக்கான டிக்கெட் கட்டணத்தை மாற்றியமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் வருகின்ற மே ஒன்றாம் தேதி முதல் புதிய கட்டணம் நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பத்தி ஏழாவது கூட்டம் நாளை நடைபெறுகிறது. தை மாதத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு கூடுதல் முன்பதிவு டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நேற்று சாரண சாரணியர் இயக்க வைர விழாவினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். கல்வி மருத்துவ சிகிச்சைக்காக திமுக இளைஞர் அணி அறக்கட்டளை சார்பாக பதினைந்து பேருக்கு நிதியுதவியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இனி உங்கள் சொத்துக்கான பட்டாவுடன் வரைபடத்தையும் ஒரு சேர பதிவிறக்கம் செய்து கொள்ளும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபராக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சந்திப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் அமெரிக்க பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்திற்கு விளையாட சென்ற கபடி வீராங்கனைகள் சென்னை திரும்பியுள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள நூற்றி எழுபத்தி ஒன்பது நீதிமன்ற வளாகங்களில் சிசிடிவியை பொருத்த இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் கடிதம் எழுதியுள்ளது. திருவாரூர் ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் இருநூத்தி எண்பத்தி ஆறு மனுக்கள் பெறப்பட்டது. விழுப்புரத்தில் நூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்றி பதினாறு திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கை ரத்து செய்ய கோரி நெட்ஃபிளிக்ஸ் தாக்கல் செய்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற பிப்ரவரி நான்காம் தேதி அதிமுக கள ஆய்வுக் குழு ஆலோசனை நடத்தப்பட உள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று ராக்கெட் விண்ணில் செலுத்தப்பட உள்ளதால் பழவேற்காடு மீனவர்கள் இன்று கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூன்று தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கோவை மருதமலையில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய முருகன் சிலை அமைய உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கொல்லிமலையில் இரவு வான் பூங்கா அமைப்பதற்கு முதற்கட்டமாக நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சனாதன தர்மம் குறித்து சர்ச்சைக்குரிய விதமாக பேசிய தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக தொடரப்பட்ட மூன்று ரிட் மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. தமிழகத்தில் வருகின்ற முப்பதாம் தேதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், முப்பத்தி ஒன்றாம் தேதி கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், நீலகிரி மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் ஐசிசியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த டெஸ்ட் வீரர் விருதை வென்றுள்ளார்.
நூறு நாள் வேலை திட்ட ஊதிய நிலுவைத் தொகையை உடனடியாக விடுவிக்குமாறு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் மனு அளித்துள்ளார். தமிழகத்தில் ஒன்றாம் தேதி நடைபெற இருந்த ஊரக திறனாய்வு தேர்வு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விழுப்புரத்தில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் சமூக நீதி போராளிகள் மணி மண்டபத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி முருகன் சுவாமி கோவிலில் மூன்று நாட்களுக்கு பக்தர்கள் இலவசமாக சாமி தரிசனம் செய்யலாம் என்று இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்க திறன்மிகு வகுப்பறை திட்டத்தின் கீழ் ஏழு மாதங்களில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு ஸ்மார்ட் போர்டுகளை அமைத்து பள்ளிக் கல்வித்துறை சாதனை படைத்துள்ளது. போக்குவரத்து ஓய்வூதியர்களுக்கு பணபலன் வழங்க இருநூத்தி ஆறு கோடி நிதியை தமிழ்நாடு அரசு ஒதுக்கியது. மத்திய அரசு ஊழியர்களுக்காக புதிதாக கொண்டுவரப்பட்ட ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகிறது என்று மத்திய நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான தேர்தல் முறைகேடு வழக்கின் மேல் நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. வக்பு வாரிய மசோதாவிற்கு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு திருத்தங்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்கள் பரிந்துரைத்துள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வீடு வீடாக பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள முப்பத்தி நான்கு மீனவர்களை விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வில் சுடுமண்ணால் செய்யப்பட்ட மனித உருவ கால் பகுதி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் என்எல்சி நிறுவனத்தின் மின் உற்பத்தி மூன்று மடங்காக அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.